1990 சுவசெரிய சேவைக்கு மேலும் 150 ஆம்புலன்ஸ் வாகனங்கள் இந்தியாவிலிருந்து கிடைக்க உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் HarshadeSilva தெரிவித்துள்ளார். 1990 சுவசெரிய சேவை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், டாடா குழும தலைவர் நடராஜன் சந்திரசேகரனுடன் கலந்துரையாடல் நடாத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கு மேலும் 150 ஆம்புலன்ஸ்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 1990 சுவசெரிய சேவையின் இலட்சினை மற்றும் வண்ணங்களை மாற்ற அரசாங்கம் முயற்சிகளை மேற்கொள்கிறது. 1990 சுவசெரிய நன்கு அங்கீகரிக்கப்பட்ட நாமம், அதை மாற்றுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. இந்த சேவை எனக்கு சொந்தமானது என்று அரசாங்கம் நினைப்பது போல் தெரிகிறது. இது ஒரு அபத்தமான யோசனை. இதனால் அவர்கள் பெயரையும் வண்ணங்களையும் மாற்ற விரும்புகிறார்கள். இந்த நாமத்தை உருவாக்குவதற்கு அதிக முயற்சி மற்றும் முதலீடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மாற்று பெயர் இடுதலுக்கு அதிக நேரம், திட்டமிடல் மற்றும் நிதி தேவைப்படும் என்றும் கூறியுள்ளார்.